வணக்கம் மக்களே. நம்ம வந்து தென் தமிழகத்தில், அதாவது திருநெல்வேலி ஏரியாக்களில் உள்ள அழகான வியப்பான ஒரு பிரமிப்பூட்டுற ஒரு ஊர்களை தான் நம்ம வந்து கடந்த பல வாரங்களாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான ஊர், ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை பக்கத்தில், இதை தாண்டினா அடுத்து கேரளா தான். அந்த மாதிரி ஒரு அருமையான ஊரில் தான் நம்ம இன்னைக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஊரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். அந்த ஊரோட ஃபுல்லாக எண்டுலேருந்து ஸ்டார்ட் வரைக்கும் ஊருக்குள்ளே நல்லா பைக்லேயே ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த ஊர் எப்படி, அந்த ஊரோட பெருமை எப்படி, இந்த ஊர் எப்படி இருக்குங்க, என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன தொழிலெலாம் இருக்குது, இதில் வந்து எந்த சமூக சமூகத்துக்காரங்க நிறைய இருக்காங்க, இந்த ஊரோட பெருமை என்னது, இந்த ஊரோட அருமை என்ன, இந்த ஊரில் பிரபலம் என்னது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சொல்ல போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசு அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்மளுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க, பெல் ஐக்கான் பட்டனை நீங்கள் ஆக்டிவ் பண்ணுவீங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நான் வந்து இப்போ சொல்ல போகிற ஒரு முக்கியமான இடம், பெரும்பாலும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர். இங்கேருந்து நம்ம எங்கே போனாலும் சரி, தென் தமிழகத்துக்கு வந்தோன்னா அந்த ஊரை டச் பண்ணாமல் நம்ம போகவே முடியாது. அதாவது கன்னியாகுமரி போனாலும் சரி, கேரளாவுக்கு போனாலும் சரி, நாகர்கோவிலுக்கு போனாலும் சரி, ராதாபுரத்துக்கு போனாலும் சரி, இந்த ஊரை டச் பண்ணாமல் போக முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஊர் இந்த ஊர். ரொம்ப ரொம்ப சென்ட்ரல் இருந்திருக்கு, அருமையான பெருமைகள் நிறைஞ்ச ஒரு ஊர் இந்த ஊர். அந்த ஊர் எந்த ஊர்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஊரில் மலை அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்குது இந்த ஊர். பெரிய ஒரு சந்தை, காய்கறி சந்தை இருக்குது. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட், அதாவது ராக்கெட் ஏவுதலும் இங்கே தான் சைலண்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கே இது எந்த ஊருங்கிறது ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். வேறு எந்த ஊரும் இல்லைங்க, இது காவல் கிணறு. காவல் கிணறுங்கிற ஊரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காவல் கிணறு தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். காவல் கிணறுல தான் நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். காவல் கிணறோட ஊரோட பெருமை அருமைகளை சொல்லிட்டு இருக்கோம். இந்த காவல் கிணறு எப்படி டெவலப் ஆயிடுச்சு, இந்த ஊர் எங்கே இருக்குது, இந்த ஊருக்கு எப்படி வர்றது, இந்த ஊரோட அருமை பெருமை என்னங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். காவல் கிணறு கண்டிப்பாக இது எதில் இருக்குது அப்படின்னா, இங்கேருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் கன்னியாகுமரி இருக்குது. அடுத்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் நாகர்கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் வடக்கே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டரில் திருநெல்வேலி இருக்குது. அதனால் மொத்தம் ஏரியாவையும் ஒரு சென்ட்ரல் பாயிண்ட்டுன்னே அப்படின்னு சொல்லலாம் இந்த காவல் கிணறு. முக்கியமாக இங்கே நம்ம இந்திய திருநாட்டோட ராக்கெட் ஏவுதலும் இஸ்ரோ நிறையா இஸ்ரோ அந்த ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்குது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குற ஒரு ஊர் இந்த ஊர் தான். இங்கே வந்து ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருக்குது. இங்கே இன்னும் நாகர்கோவிலுக்கும் திருநெல்வேலிக்கும் அடுத்து அடுத்த ஸ்டேஷன் தான் இந்த பணகுடி தான். இங்கே ரயில்னா இன்னும் அதிகமான வணிகங்கள் அங்கே ஆகும். இங்கே அதிகமான பொருளாதார வளர்ச்சிகளையும் அதிகமான ஆட்கள் இங்கே வந்துட்டு போவாங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸ்னா இங்கே உள்ள காய்கறி சந்தை தான் சரியான ஃபேமஸ்ஸு. இந்த ஏரியாவை சுற்றி உள்ள கிராமங்கள் குறைஞ்ச ஒரு நூறு நூற்றம்பது கிராமங்களுக்குள்ள மக் விவசாய மக்கள் இங்கே உள்ள காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்து கொண்டு வந்து இங்கே விற்று இங்கே அவங்களுடைய வரவு செலவுகள் எல்லாமே பண்ணுவாங்க. காய்கறி மார்க்கெட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. வேளாண் துறை சம்மந்தப்பட்ட அனைத்து மருந்துகளும், காய்கறிக்கு தேவையான மருந்துகள், தென்னை மரத்துக்கு தேவை எல்லாமே இந்த ஊரில் இருக்கும். ஒரு அதே மாதிரி இந்த ஊர் வந்து ஒரு எஜுகேஷ்னல் நிறைஞ்ச ஊர், அதாவது ப படிப்பறிவு நிறைஞ்ச ஊர். ஏன்னா இதை சுற்றியே ஃபுல்லாகவே காலேஜு, இதை சுற்றியே சுற்றி ஃபுல்லாகவே காலேஜ் தான் இருக்குது. எஸ்ஏ ராஜா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எஸ்ஏ ராஜாவோட காலேஜுகள் எல்லாமே இந்த ஊரை தான் சுற்றி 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 வச்சுருக்காப்புல. அந்த அளவுக்கு ஒரு பெருமை மிகுந்த ஊர். மழைக்கு பஞ்சம் இல்லை. கேரளாவில் மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெய்யும். அதேமாதிரி பாம்பேயில் மழை பெஞ்சாலும் இங்கே மழை பெய்யும். தென் தமிழகத்தில் கன்னியாகுமரியில் மழை பெஞ்சாலும் இங்கே பெய்யும். ரொம்பவும் பெய்யாது, கம்மியாகவும் பெய்யாது. ஏன்னா மேற்கு தொடர் மலர்ச்சி தொடர் மலர்ச்சியோட அடியில், அதாவது லாஸ்ட்டில் அடி ஓரத்தில் இந்த ஊர் அமைஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலும் நடுவில் தான் நம்ம இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளமும் இங்கே தான் இருக்குது. இந்த ஊர் இந்த வீடியோவை உங்களுக்கு பார்த்தாலே கண்டிப்பாக தெரிஞ்சிடும் தெரிஞ்சிருக்கும் இந்த ஊரோட அருமை வரல. இங்கே வந்து ஒரு அருமையான தியேட்டர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மினி ஒரு மினி பெரிய ஊருன்னு சொல்லலாம். பெரிய ஊருன்னு சொல்ல முடியாது, சின்ன ஊருன்னு சொல்ல முடியாது. ஒரு எல்லா வசதிகளிலும் கூடிய ஒரு ஊருன்னா இந்த ஊரை நம்ம சொல்லலாம். தேட்டர் இருக்குது, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, அதில் காமராஜர் சிலை இருக்குது. இந்த காமராஜரோட சம்மந்தப்பட்ட சமூகத்தை தான் இங்கே பெரும்பாலும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த ஊரோட ஸ்பெஷாலிட்டின்னா இங்கே உள்ள மக்கள் பெரும்பாலும் பாம்பே, மகாராஷ்டிரா, பூனா, சென்னை இதில் வந்து ரொம்ப தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இங்கே இருக்கவங்க எல்லாமே பணக்காரங்க தான். எல்லா வீடும் பெரிய பங்களா டைப் வீடு தான் போட்டிருப்பாங்க. பெரிய அரண்மனை மாதிரி தான் இங்கே உள்ள ஆட்களுக்கெல்லாம் வீடு இருக்கும். இவங்க ஃபுல்லாகவே பிஸ்னஸில் தான் இருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து எல்லோரும் ரிக்கு, ஆயில் ஃபீல்டு, அதே மாதிரி வெளிநாடு பாம்பேயில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த ஊரில் உள்ள ஐம்பது பர்சன்டேஜ் பேர் பாம்பேயில் நல்ல ஒரு பெரிய செல்வ செழிப்போட இருக்காங்க. தாராவி, செம்பூர்.